ああ。<laughs> <laughs> இந்த மயிலடி துறமுத்து ஜனாதிபதி வாரர் அவருக்கு எங்கள்ட்ட விஷயம் ஏற்கனவே தையிட்ட விஷயம் தெரியுமே ஏற்கனவே பேசவே இல்லை கதைக்கப்பட்டு ஒரு மாத காலம் பகுதி மாத காலம் பேண்டு அந்த காலப்பகுதிகளை தீர்க்கணும்னு சொல்லி இதுவரை தீர்க்கப்படவில்லை அப்போ நாங்கள் வந்து அதில் வந்து அவரை எதிர்கொள்ள இல்லை இதில் ஒரு யாருமே கட்சி சார்பாக அரசியல் சார்பாக யாருமே வரையில் எல்லாருமே காணிக்கிறார் காணி உரிமையால் வந்து எங்கள்ட்ட எதிர்ப்பு வழிகிறார்கள் எதிர்ப்பு நாங்கள் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்யல எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது அது ஜனாதிபதிக்கு நேரடியாக அவருக்கு தெரியுமா தெரியும் தெரியும் அவருடைய பார்வையை கொண்டு போகணுன்ற ஒரு நோக்கத்துக்காக நாங்கள் அதில் வந்து சுயாதீனமாக நாங்கள் போகிறக்கு வந்து நாங்கள் போகிறோம் வரது அதில் வந்து எங்களை போலீஸ் வந்து எங்களை விரட்டி அடிச்சு மீடியாக்கள் தெரியும் மீடியாக்களும் எங்களை கவர் பண்ணிக்கலாவே எம்பி ரெட்டி அடிச்சு அந்த இடத்துல நிற்கப்படி இல்லை அது விஷயம் வந்து உள்ளுக்கு போய் மாஜர் கொடுங்க உள்ளுக்கு வந்து இருநூறு சீட்டை அடைக்கிறது அந்த இருநூறு சீட்டில் போய் இருநூறுல ஒரு ஆளாக நாங்கள் நண்டு மாஜர் கொடுத்து ஏற்கனவே நான் கொடுக்க வேண்டிய விஷயங்கள்லாம் கொடுத்துட்டேன் பட் இதில் வந்து தீர்மானம் எடுத்திருக்கணும் இந்த விஷயம் வந்து மக்கள் நான் என்று உறுதிப்படுத்துறதுல மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு தீர்மானம் வெளியில் அமைச்சரவையில் நிறைவேற்றியாச்சு இப்போ நிறைவேற்றின பிறகு நாங்கள் மீண்டும் மீண்டும் நாங்கள் மாஜர் கொடுக்குறதில் வேலை இல்லை மாஜர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நாங்கள் நேரடியாக இதில் வந்து அதை சம்மந்தப்பட்ட ஆக்கள் அதில் புறப்ப கூடக்கூடிய அமைச்சரவோ அல்லாட்டி அவர்கிட்ட கோர்டினேட்டர் யாரும் வந்து எங்களை ஜனாதிபோட நேராக கதைக்கிறதுக்கு அனுமதிச்சால் நாங்கள் இந்த போராட்டத்தை விட்டு நாங்கள் வெளியில் போகிறோம் அந்த உள்ளே வந்து அதை விட கதைக்கிறோம்னு சொல்லி கேட்டதுக்கு நாங்கள் அவள் கேட்டது நாங்கள் கேட்டதுக்கு அதை இந்த அதுக்குரிய ஒரு நடவடிக்கை இருந்ததால் ஒரு நாங்கள் சின்ன போராட்டம் ஒன்றை ஏற்படுத்துவோம் அதில் என்னென்னாங்க ஆனால் அதுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படையில் மற்ற இது அப்படி இருக்கில் இந்த சட்டவிரோ கட்டட பிக்குவை வந்து வந்து ஒரு மல உருவ மல உருவை வந்து இதுக்கு அடிக்கல் நாட்டுக்கு அழைச்சிருக்கிறேன் அந்த தகவல்கள் வந்தோன்னா அது மெயினாக நாங்கள் வந்த ரீசன் அதுக்கு தான் இப்போ அந்த தீர்வு தீக்கோணம் வேண்டாம் தீர்வு ஒன்று தருவோம் வேண்டாம் முன்னுக்கு அவையின் பக்கத்தால் பிரச்சனையை குறைக்கும் இப்போ வந்து அந்த ஒரு சட்டவிரோத வேலையில் இருக்கிற பிக்வோ கொண்டதுக்குள்ளே அடிக்கல் நாட்டுறாண்டா பிள்ளையங்கள் கிள்ளி விட்டு தொட்டிலே மாற்ற விளையாட்டு தான் எங்களுக்கு காட்டிக்கொண்டிருக்கணும் இப்போ இந்த நாங்கள் இப்போ நாங்கள் ஒரு போராட்டம் செய்ய போகிறோம்ன்ற கதை தெரிஞ்சு அவருக்கும் கொடுக்கப்பட்ட லெட்டர் இன்விடேஷன் வந்து இங்கே இருக்கிற ஃபாதருக்கும் முரன் இஸ்வீஸ் ஃபாதருக்கும் கொடுக்கப்பட்டிருக்குது ஒரு பிள்ளை முருகன் கோயில் குருவுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும் இப்போ இந்த அரசாங்கம் வந்து இந்த பிரச்சனையை தீக்கலாம தீக்கலா காரணம் தான் பௌத்தம் வந்து அவர் சட்டவிரோத பிக் அந்த பிக்வோ நிப்பாட்டில்லாத ஒரு நிலையில் மற்ற ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிறேன் நீங்கள் விழாவுக்கு வர வேண்டாம்னு சொல்லி അളിച്ച് <laughs> എങ്കിൽ <laughs> <laughs> நாங்கள் அதை பாசமான முகக்கதில்லை எங்களோட சொந்த காணி எங்களுக்கு வேணும் நாங்கள் கஷ்டப்பட்ட குடும்பம் ஆனால் எங்களுக்கு எங்கள்ட காணி வேணும் நாடு மட்டும் அனாதையாக இருக்குவோம் ஆனால் இதுக்கு தகுந்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்க வேணும் இது கொஞ்சம் காணி இல்லை பதினாறு பேட்ட ஹாணி பதினாறு பேட்ட காணி எனக்கு அடங்கி இருக்குது நாங்கள் இப்போ அஞ்சாறு பேர் தான் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்துருக்குறோம் மற்றும்படி ஒருக்கு தலையிடமா இல்லை இப்போ எட்டு நஞ்சு ரூபாய் வருஷமாக நாங்கள் ஒளி ஒளியிடங்களில் ஒலியாக்க எங்கள் வீட்டிலான் இருந்து வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் எங்களுக்கு இதுக்கு தகுந்த மேலவடிக்கை எடுக்க வேணும் ஜனாதிபதி இப்போ உடன் உடனடியாக எங்களோட காணியங்களால் அதைய அதையே அகற்றி விட்டு எங்களை குடியிரு அமர்த்த வேண்டும் இதைத்தான் நாங்கள் தமிழ் மூடம் அவ கலைக்கி எங்களை என்ன நாங்கள் எங்கள சொந்த உரிமைக்காகத்தான் போதா அவங்க சொத்துக்காக நாங்க போராடவில் எ அரசாங்கம் மொத்தம் வர வேணும் என்ன இப்போ வருஷம் தான் நாங்கள் இடவர் இடவிகுள்ளே தூங்கி கொண்டு இருக்க விட்டுட்டு இவைய இவையா விழுவினம்மா எங்களை ஆ தூசு கட்டி தருத்து திடுனோம் நாங்கள் பொறுத்து கொண்டு இருக்கிறோம் எங்களை சொந்த மண்ணை விட்டுட்டு இடவர் மண்ணுக்குள்ளே போய் ரொம்ப காலம் நாங்கள் அடிமையாக வாழ சொங்க வைப்போம் பாதுமற்ற உதவி ஆம்பள உதவி இல்லை எங்களுக்கு அப்போ நாங்கள் தனித்து தந்து கஷ்டப்படுவோம் ஆனபடியாக தயார் செய்து அறிமுக அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கவோம் இந்த நிகழ்வினை பார்த்துக்கொண்டு இருக்கும் அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் தமிழிடம் சார்ந்து உங்களுக்கன் வணக்கத்தை தெரிவித்துக் இந்த இந்த போராட்டமானது நாங்கள் எமது நிலங்கள் காணிகள் வீடுகள் அற்ற நிலையில் இந்த காணிக்குள்ள காணிக்குள்ளே போக முடியாத நிலையில் வந்து நாங்கள் இந்த கா இந்த விசு விடயத்தை ஜனாதிபதியின் கவனத்துக்கு நேரடியாக கொண்டு போகிறதுக்கு காணி உரிமையாளர்கள் அவர்களின் உறவுகளாகிய நாங்கள் இன்று இந்த களத்துக்கு வந்திருக்கின்றோம் ஜனாதிபதியை நேரடியாகவே இந்த கவனத்தை கொண்டு செல்வார்கள் இன்று மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இங்கு வரும் பொழுது செம்மணிக்கும் இந்த தையிட்டு வேறு பகுதிக்கும் பெற வேண்டிய தேவை ஒன்று இருக்குது அதே விஷயத்தை வடிவாக புரிந்து தான் இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் பேசுகிறவர்கள் இதுகளை புரிந்து கொள்ளவும் இதுகளுக்கான தீர்வு காணப்படவும் ஆனால் நீங்கள் சிலர் நினைக்கலாம் அரசியல் பிரமுகர்கள் இதுகளுக்கான தீர்வுகள் காணப்பட்டால் விஷயம் சரியன் நாங்கள் என்ன சொல்லுகிறோம்னு சொன்னால் இந்த பிரச்சனைகள் ஒரு அரசியல் தீர்வற்ற நடவடிக்கையினால் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு வழங்கப்படாத காரணத்தினால் இதன் அதன் விளைவுகள் தான் அனைத்து விடயங்கள் எனவே நாங்கள் இதில் வலியுறுத்துறது என்னொன்றால் பிரதானமாக இந்த எங்கட அடிப்படை பிரச்சனைகள் தீர்க்கப்பட வேண்டும் அதற்கு மேலாக தமிழ் மக்களுக்கான அரசியல் உரிமைகள் வழங்கப்பட வேண்டும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு கட்டாயமாக வழங்கியாகும் இல்லை என்றால் காலங்காலமாக இப்படியான விளைவுகளை நாங்கள் சந்தி அது முத்தியங்கட்டு பிரச்சனை ஆகிருக்கெல்லாம் குறுந்தூர் மலை பிரச்சனை வெடுக்குநாரி அப்படியான பிரச்சனைகள் எங்களை நோக்கி தள்ளப்பட்டு கண்டு எங்களை திசை திருப்புவதை का है அவர்கள் தங்களுடைய ஆட்டத்தை ஆடுவதற்காக எங்களை திசை திருப்புவது நோக்கத்தோடு இப்படியான கங்கரியங்களை செய்து கொண்டிருக்காள் எனவே நாங்கள் அதுகளை வன்மையாக கண்டிக்கின்றோம் எங்களிட பகுதி நாங்கள் எங்களிட காணிகள் எங்கள் வீடுகளுக்கு போவதற்காகத்தான் அவர்களை வச்சு நீங்கள் உங்களோட வீடுகள் உங்களோட காணிகளுக்கு போங்கோ நாங்கள் எங்கட காணிக்கான தான் நாங்கள் இருக்கிறோம் எங்களிட காணிக்குள் வீடுகளுக்கு போவதற்கு எங்களை விடும் அந்த தையிட்டு வியாரியை பொறுத்தவரையில் நீங்கள் போய் பார்த்தா தெரியும் கிழக்கும் மேற்குமாக ரெண்டு சைவ ஆலயங்கள் இருக்குது வழிபாட்டு தலங்கள் நாங்கள் இன்றைக்கு அதுக்கு போக முடியாத ஒரு சூழல் இருக்குது அங்கே பூஜை பண்ண பிக்குவோ அந்த அந்த சட்டவிரோத விகாரையில காவலுக்கு நிற்கும் காவல்துறையினர் எங்களை அனுமதிப்பதில்லை அங்க எங்கட ஆலயங்களுக்கு பூஜை இடையில் வந்த இந்த சட்டவிரோத விகாரைக்கு பாதுகாத்து கண்டு நிற்கிறது இந்த காவல்துறை அப்போ சட்டவிரோத நடவடிக்கைக்கு காவல்துறை துணை போகுது ஆமாம் இதுகள் எல்லாம் இந்த அரசியல் தீர்வற்ற தீ கிடைக்காது தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட விளைவுகள் எனவே இந்த மத நல்லிணக்கம் இன நல்லிணக்கம் எதிர மத குருக்கள் இல்லாட்டி இந்த சர்வ மத குருமார்கள் இவருக்கு விரை வேணும் வந்து இந்த பிரச்சனையை அவர்களுக்கு தொழில்படுத்த முடியும் ஆனால் அவர்கள் வர்றது அவர்கள் சர்வ மத இதுன்னு சொன்னால் அவர்கள் அங்கே ஒரு இடையிலிருந்து அமர்ந்து கதைச்சிட்டு அவர்கள் ஓடுவார் நாங்கள் பிரச்சனையை தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வருகிறோம் இந்த பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அது தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வுக்கு காலி என்பதே திடமான நம்பிக்கையோடு நாங்கள் இருக்கின்றோம் ஆனால் இது விடுமுறைக்கும் இந்த தையிட்டு விகாரை ஏனையது வரைக்கும் நாங்கள் சளைக்காது நியாயமான போராட்டங்களில் பங்கு கொள்வோம் என்பதை இந்த இடத்தை தெரிவித்துக் கொள்வோம்